Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிரவுண்ட் கார்டனில் ச செவந்தி பூ செடியில் இப்போ தான் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பட் இது என்ன பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சின்னு பார்க்குறீங்களா? இது வந்து லாஸ்ட் இயர் எடுத்த வீடியோ. ஸோ நான் அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா எனக்கு பூச்செடியோட வீடியோ வந்து ரேராக கிடைச்சதுன்னா நான் அதை வந்து அப்படியே பத்திரப்படுத்தி வச்சுருவேன். ஸோ அது மாதிரி இருந்த செவந்தி பூச்செடியை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்கள் கொடுக்குது இல்லையா? ஸோ அதனால் நான் அந்த வீடியோ டெலீட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பிங்க் கலர் ஷோ வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு, டார்க் பிங்க் கலரில் பூக்கள் பூக்கும். அப்புறமா அந்த வெயில் படப்பட நமக்கு வந்து லைட் பிங்க்காக அது வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பட்ஸ் இந்த பிங்க் கலர்லேயும் அந்த மெரூன் கலர் செவந்தி பூ செடியிலையும் அவ்வளோ மொட்டுக்கள். ஸோ இந்த மொட்டுக்கள் வந்து நம்ம டெரஸ் கார்டனில் இப்போ கிரவுண்ட் கார்டனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மழை பெய்கிற டைமில் நல்லா வளர்ந்து நமக்கு வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடுது. பட் டெரஸ் கார்டனை பொறுத்த வரைக்கும் தொட்டியில் நம்ம செடிகள் வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து உரங்கள் கொடுக்கணும். ஸோ உரங்கள் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த செடியை வந்து நம்ம வந்து பராமரிப்பு கொடுக்குற முறையை பொறுத்து தான் இந்த மொட்டுக்கள் நிறைய வைக்கிறது. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கிரவுண்ட் கார்டன்லாம் நான் நிறைய செவந்தி பூ செடி வச்சுருக்கேன். அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வச்சு நிறைய வளர்த்துட்ருக்கேன். இப்போ நிறைய செடியில் எனக்கு மொட்டுக்கள் எப்படியும் நூற்றுக்கணக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா செடியை வந்து லாஸ்ட் இயர் நான் நட்டு வச்ச செடியிலேருந்து இப்போ எனக்கு மொட்டுக்கள் வந்திருக்கு. லாஸ்ட் இயர் நான் எடுத்து வச்ச கட்டிங்ஸ் வந்து இப்போ எனக்கு நல்லா பெரிய பிளான்ட்டாக வந்து நல்லா மொட்டுக்கள் வந்துருச்சு. இப்போ நீங்கள் கட்டிங்ஸ் எடுத்து வச்சிங்கன்னா அது வந்து உடனே மொட்டுக்கள் வராது. இந்த மாதிரி மொட்டுக்கள் வந்தாலும் சின்ன செடியாக தான் இருக்கும். நமக்கு வந்து லாஸ்ட் இயர் வச்ச செடி வந்து பெரிய செடியாக வளர்ந்து நமக்கு வந்து இந்த வருஷம் நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச தொட்டிலேயோ அல்லது கிரவுண்ட்லேயோ நீங்கள் வந்து நிறைய நாற்றுக்களை எடுத்து வைங்க. இந்த மாதிரி பக்கத்தில் செடிகள் வந்திருந்தால் அதை எடுத்து வைங்க. ஹைப்ரிட் செடியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக அது வந்து நமக்கு பக்கத்தில் செடிகள் வராது. நம்ம கட்டிங்ஸ் எடுத்து வச்சா கூட அந்த செடி வளர்கிறது கஷ்டம். ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதம் பூக்கள் கொடுத்துட்டு அது காஞ்சி போயிடும். நர்சரியில் நீங்கள் வாங்குகிற பிளான்ட்டை சொல்கிறேன். ஸோ நான் நர்சரியில் இந்த மாதிரி ஹைப்ரிட் செடி வாங்கவே மாட்டேன். எப்போவுமே நான் உனக்கு வந்து ஹைப்ரிட்டில் வாங்காமல் நாட்டு செடியாக பார்த்து வாங்குவேன். இது பாருங்கள், லாஸ்ட் இயர் வாங்கின செடி தான், நாட்டு செடி. இப்போ எனக்கு மொட்டுக்கள் வந்திருக்கு. ஸோ இது என்ன கலர்னு கூட தெரில. ஏன்னா லாஸ்ட் இயர் அவங்க சின்ன செடியாக தான் எனக்கு கொடுத்தாங்க நர்சரியில். இருபது ரூபா பாக்கெட்டில் தான் நான் வாங்கினேன். சின்ன செடியாக இருந்தது, மொட்டுக்கள் கூட இல்லை. இந்த செவந்தி பூ செடியும் அப்படி தான். இது வந்து மஞ்சள் கலர் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மஞ்சளும் ஒயிட்டு தான் நான் வாங்கினேன் சொல்லி அவங்களும் இந்த ரெண்டு செடியை கொடுத்தாங்க. பட் எனக்கு இப்போ தான் மொட்டுக்கள் குட்டி குட்டியாக வந்திருக்கு. பட் பக்கத்தில் நிறைய செடிகள் வந்திருக்கு பாருங்கள். ஸோ நான் நிறைய இடத்துல அந்த கட்டிங்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். பக்க செடிகளையும் நம்ம வந்து வேரோட பிடுங்கி நான் எடுத்து நட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு செடியிலேருந்து நிறைய செடிகள் உருவாக்கிக்கலாம். பாருங்கள், ஒரு இருபது நாள் முன்னாடி நான் எடுத்து வச்ச கட்டிங்ஸ் இப்போ எனக்கு நல்லா தளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி நம்ம வந்து கிடைக்கிற இடத்துலலாம் இதோட கட்டிங்ஸை வச்சு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் இயர் நமக்கு நல்ல பெரிய பிளான்ட்டாக அது வளர்ந்துரும். ஸோ வெயிட்டு தாங்காமல் அந்த செடி வந்து அப்படியே சாஞ்சி அப்படியே தரையிலேயே அப்படியே படர்ந்து வளர ஆரம்பிச்சிடும். தொட்டியில் வச்சுருக்கிறீங்கன்னா பெரிய தொட்டியாக ரெடி பண்ணிக்கோங்க. க்ரோ பேக்கோ தொட்டியோ இருந்ததுன்னா பன்னெண்டு இன்ச் பதினாலு இன்ச் அந்த மாதிரி பெரிய தொட்டியாக ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த செடி வந்து நான் சொன்ன மாதிரி புஷியாக பிளான்ட் வளரும். ஸோ ரொம்ப கிளைகள் வரும், நிறைய மொட்டுக்கள் வரும். ஸோ அதுக்காக நம்ம வந்து மண்கலவை நிறைய கொடுக்கணும். ஸோ மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாதி அளவுக்கு மண் எடுத்தீங்கன்னா கோகோபீட் வந்து ஒரு கால் பங்கு சேர்த்தா போதும். பாதி அளவுக்கு உரங்கள் சேர்த்துக்கோங்க. சாண எரு, மண்புழு உரம், ஏதோ ஒரு உரங்கள் சேர்க்கும் போது தான் நமக்கு வந்து செடி நல்லா பெரிய செடியாக வளர ஆரம்பிக்கும். கிரவுண்ட் கார்டனை பொறுத்த வரைக்கும் தரையில் வச்சுருந்தோம்னா மேக்ஸிமம் நம்ம வந்து உரங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டியதில்லை. பட் நான் வந்து என்னோடய செடிகளுக்கு சாண எரு வந்து அப்பப்போ கொடுத்துட்டு தான் வருவேன். ஏன்னா வந்து சாண எரு எங்கள் பக்கத்துலேயே ஒரு மா மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வாங்கி நான் வந்து அவங்ககிட்ட நாங்கள் பால் வாங்குவோம் இல்லையா, ஸோ அதை வச்சுட்டு நான் வந்து அவங்கக்கிட்ட சாண எரு நல்லா காஞ்ச எருவாக பார்த்து வாங்கி நான் வந்து என்னோடய செடிகளுக்கு கொடுப்பேன். மாதத்துக்கு ஒரு தடவை எனக்கு டைம் கிடைக்கும் போது நான் வந்து வாங்கி நல்லா காய வச்சுட்டு செடிகளுக்கு பொடி பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிடுவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செடிகள் ஃபுல்லாகவே மொட்டுக்கள். செவந்தி செடியை பொறுத்த வரைக்கும் சில செடிகள் வந்து நெட்டுக்கு நீட்டமாக வளர்ந்துட்டே போகும். இந்த மாதிரி சைட் பிரான்ச்சஸ் வராது. ஸோ அதில் வந்து ஒரு சில மொட்டுக்கள் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நுனியை கிள்ளி விட்டுருங்க. அப்படி நுனியை கிள்ளி விடும்போது உங்களுக்கு சைடில் நிறைய பிரான்ச்சஸ் வர ஆரம்பிக்கும். நிறைய தளிர்கள் வந்து செடி வந்து நல்லா புஷியாக நிறைய கிளைகளோடு வளர ஆரம்பிக்கும். இப்போ ஒரு நாலு இலை விட்டு கட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வேறு இடத்துல நட்டு வச்சுருங்க. அது இன்னொரு செடியை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி செவந்திப்பூ செடியை வந்து நம்ம எங்கே பார்த்தாலும் நம்ம வந்து நட்டு வச்சிடலாம். பட் வந்து நமக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை தானே பூக்கள் பூக்கும். ஸோ அதனால் அந்த டைம் வந்துருச்சு. இப்போது நவம்பர் டிசம்பரில் நமக்கு மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நான் ஆன்லைனில் வாங்கின அடினியம் எனக்கு சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. அது பக்கத்துலேயே ஒரு பெரிய செவந்திப்பூ செடி, இது லாஸ்ட் இயர் வச்ச செடி கட்டிங்ஸு, அதுலேருந்து எனக்கு பெரிய செடியாக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், குட்டி குட்டியான பேபி பிளான்ட்ஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ இந்த பேபி பிளான்ட்ஸ் நான் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் எடுத்து வேறு இடத்துல மாற்றி நடுவேன். அது நெக்ஸ்ட் இயர் எனக்கு இந்த மாதிரி பெரிய பிளான்ட்டாக வந்து நிறைய மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த செவந்திப்பூ செடியை வந்து ஒரு செடி இருந்தாலே நம்ம வந்து நிறைய செடிகள் பெருக்கிக்கலாம். நான் சொல்கிற ஐடியாஸ் பார்த்தீங்கன்னா நாட்டு செவந்தி செடிக்கு தான் பொருந்தும். ஏன்னா நாட்டு செவந்தி தான் நமக்கு வந்து நிறைய தளிர்கள் வர ஆரம்பிக்கும், நிறைய பக்க செடிகள் வர ஆரம்பிக்கும், இந்த மாதிரி நிறைய மொட்டுக்கள் கொடுக்கும். நெக்ஸ்ட் இயருக்கும் நமக்கு வந்து அந்த செடிகளை நம்ம வந்து வளர்க்க முடியும். ஹைப்ரிட் செடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல பூக்கள் முடிஞ்சு அது வந்து அப்படியே காஞ்சு போக ஆரம்பிச்சிடும். நர்சரியில் கலர் கலராக விற்றுட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம அதை பார்த்துட்டு வாங்கிட்டோம்னா நமக்கு ரெண்டு மாதம் தான் பூக்கள் கொடுக்கும். ஸோ அந்த இருக்கிற பூக்களை நம்ம பறிச்சுட்டா போதும். அப்புறமா அந்த செடி காய ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து பக்கத்தில் செடிகளும் வராது, நம்ம அதோட கட்டிங்ஸ் எடுத்து வச்சாலும் வளராது. மேக்ஸிமம் அது அப்படி தான் அந்த செடிகள் இருக்கும். பட் நாட்டு செவந்தி செடியை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மெரூன் கலர் செவந்தி, வெள்ளை செவந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, லைட் சாண்டல் கலரில் இருக்கும் அந்த செவந்தி, அப்புறம் மஞ்சள் கலர் செவந்தி, பிங்க் கலர் செவந்தி, இந்த மாதிரி நாட்டு செடிகளாக நம்ம பார்த்து வாங்கும்போது நமக்கு வந்து புது செடிகளும் நிறைய உருவாக்கிக்கலாம், கட்டிங்ஸ் மூலமாகவோ அல்லது பக்க செடிகள் மூலமாகவோ. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செடிகள் ஃபுல்லாகவே மொட்டுக்களும் பூக்களும் வரணும்னா நம்ம நாட்டு செடிகளாக பார்த்து வாங்கும்போது தான் இந்த மாதிரி பூக்கள் நமக்கு நிறைய கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன மாதிரி செடிகள் வச்சுருக்கிறீங்க, ஹைப்ரிட்டாக நாட்டு வெரைட்டியாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.